ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. உலகெங்கும் உள்ள கோடிக்கணக்கான ஐயப்ப பக்தர்களுக்கு எங்கள் பக்தி விஷன் தமிழ் சேனலின் பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது சைவம், வைணவம் என் இரண்டு மகத்தான சக்திகளும் ஒரே உருவில் இணைந்து தந்த ஒரு மகத்தான வரத்தின் கதை. இன்று நாம் அனைவரும் தியானிக்கப் போவது அந்த அற்புத சக்தி ஹரிஹரபுத்திரன் ஐயப்ப சுவாமியின் பூரண பிறப்பு ரகசியத்தை. சபரிமலை யாத்திரையின் ஆன்மீக பயணம் உண்மையில் இந்த திருக்கதையின் தொடக்கத்தில்தான் அடங்கியிருக்கிறது. வாருங்கள், அந்த தெய்வீக ஓட்டத்துடன் கதையின் ஆழத்திற்குச் செல்வோம். ஐ மகிஷியின் வரம், அசுர சக்தியின் தோற்றம். நம் கதை ஒரு பெரும் அழிவிலிருந்து தொடங்குகிறது. அசுரர்களில் தலைவனாக இருந்த மகிஷாசுரனை பராசக்தியின் ஒரு அம்சமான சண்டிகா தேவி வதம் செய்தாள். தன் அண்ணனின் அழிவுக்கு காரணமான தேவர்களை பழிவாங்கத் துடித்தாள் அவனுடைய தங்கை மகிஷி. இந்திரலோகத்தை அழிக்கும் ஒரே குறிக்கோளுடன் மகிஷி பிரம்மாவை நோக்கி கடும் தவம் இருந்தாள். தவத்தின் உக்கிரத்தால் உலகமே நடுங்க பிரம்மா அவள் முன் தோன்றினார். வரம் கேட்ட மகிஷியோ ஒரு விசித்திரமான வரத்தை வேண்டினாள். பூமியில் ஒரு ஆணுக்கும் இன்னொரு ஆணுக்கும் பிறக்கும் குழந்தையால் மட்டுமே எனக்கு மரணம் நேர வேண்டும். நடக்கவே முடியாத ஒரு விஷயம் என்பதால் அசுரர்களை அழிக்க வேண்டிய கட்டாயம் வரும்போது தேவர்களுக்கு இது தடையாக இருக்கக்கூடாது என்று எண்ணிய பிரம்மாவும் அப்படியே ஆகட்டும் என அந்த வரத்தை அளித்து விடுகிறார். இந்த விசித்திர வரத்தின் பலத்தால் மகிஷி தேவர்களை துன்புறுத்தி தேவலோகத்தின் அரியணையை கைப்பற்றி அங்கு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தினாள். தேவர்கள் துயரம் தாங்காமல் முடிவில் மும்மூர்த்திகளிடம் முறையிட்டனர். இப்போதுதான் அசுர சக்தியை அழிக்க ஹரியும் ஹரனும் இணைய வேண்டிய ஒரு மகத்தான தேவை ஏற்பட்டது. இரண்டாம் மோகினி அவதாரம் மற்றும் ஐயப்பனின் பிறப்பு. முன்னொரு காலத்தில் பாற்கடலை கடைந்தபோது எழுந்த அமிர்தத்தை பாதுகாக்க மகாவிஷ்ணு எடுத்ததே பேரழகு கொண்ட மோகினி அவதாரம். அந்த திருவிளையாடலைக் கண்ட சிவபெருமான் மீண்டும் மோகினியின் தரிசனத்தைக் காண விரும்பினார். மகாவிஷ்ணுவும் பரமசிவனின் விருப்பப்படியே உலகைக் காக்கும் அந்த அவதார ரகசியத்திற்காக மீண்டும் மோகினி வடிவத்தை எடுத்தார். மோகினி அவதாரத்தின் பேரழகில் மயங்கிய பரமசிவன் மோகினியைத் தழுவினார். இந்த உலகில் மகிஷிக்கு அளிக்கப்பட்ட வரத்தை நிறைவேற்ற வேண்டிய அந்தக் காலம் வந்தது. அங்கே அந்த ஹரியின் விஷ்ணுவின் அம்சமும் ஹரனின் சிவனின் அம்சமும் ஒரு சேரக் கலந்து ஒரு பிரம்மாண்ட ஜோதியாய் ஒரு மகா தேஜசுடன் குழந்தை வடிவம் எடுத்தது. இவரே ஹரிஹர சுதன், அதாவது ஐயப்ப சுவாமி. மகிஷியின் ஆணவத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே இந்த தெய்வீகப் பிறவி நிகழ்ந்தது. அந்த குழந்தை உலகைக் காக்கப் பிறந்த தெய்வம். மூன்றாம் பந்தளத்தில் மணிகண்டனாக வளர்தல். அந்த தெய்வக் குழந்தை பம்பை ஆற்றங்கரையில் ஒரு பொலிவுடன் யாரும் இல்லாமல் கிடந்தது.
அந்த சமயத்தில் பாண்டிய வம்சத்தைச் சேர்ந்த பந்தள நாட்டு அரசர் ராஜசேகரன் மற்றும் ராணி குழந்தை பாக்கியம் இல்லாமல் மனம் வருந்தி வேட்டையாட காட்டிற்குச் சென்றனர். பம்பை நதிக்கரையில் தேஜஸ் பொருந்திய அக்குழந்தையைக் கண்ட மன்னர் அதன் அழகில் மயங்கினார். அப்போது ஒரு முதியவர் வடிவில் அங்கு தோன்றிய மகாவிஷ்ணு குழந்தையின் கழுத்தில் ஒரு மணிமாலை அணிவித்து, இந்த குழந்தைக்கு மணிகண்டன் எனப் பெயரிட்டு வளர்க்கவும் என்று கூறி மறைந்தார். இறைவன் அளித்த வரமாக எண்ணி மன்னர் குழந்தையை எடுத்து வந்து ராணியிடம் கொடுத்தார். மணிகண்டன் அரண்மனையில் வளர்ந்து சகல வித்தைகளிலும் சிறந்து விளங்கினான். ராணிக்கும் பின் ஒரு குழந்தை பிறந்தது. மணிகண்டனுக்கு பட்டம் சூட்ட மன்னர் விரும்பிய நிலையில் மந்திரியின் தீய எண்ணத்தால் ராணியின் மனம் மாறியது. அவர்கள் ராணிக்கு கடுமையான தலைவலி என்றும் அதை போக்க காட்டுப் புலிப்பால் மட்டுமே மருந்து என்றும் ஒரு பெரும் நாடகத்தை அரங்கேற்றினர். புலிப்பால் கொண்டுவர யாரால் முடியும் என்று அனைவரும் திகைத்திருக்க, சிறுவனான மணிகண்டன் நானே புலிப்பால் கொண்டு வருகிறேன் என்று சபதம் ஏற்று காட்டுக்குள் புறப்பட்டார். நான்கு. மகிஷி வதம் மற்றும் சபரிமலை ஸ்தாபனம். காட்டிற்குள் சென்ற மணிகண்டனை அசுர சக்தியின் உச்சத்தில் இருந்த மகிஷி எதிர்கொண்டாள். மகிஷிக்கு அளிக்கப்பட்ட வரத்தை நிறைவேற்ற வேண்டிய அந்த காலம் வந்தது. மணிகண்டனுக்கும் மகிஷிக்கும் இடையே மிகக் கடுமையான போர் மூண்டது. இறுதியில் மகிஷியின் ஆணவத்தை அழிக்கும் பொருட்டு மணிகண்டன் அவளின் மார்பின் மீது ஏறி ருத்ர தாண்டவமாடினார். பிறகு ஐயப்பனின் கட்டளைப்படி தேவர்களின் தலைவனான இந்திரனே பெண் புலிகள் புடைசூழ ராஜபோல புலி மீது ஏறி பந்தள நாட்டு அரண்மனைக்குத் திரும்பினார் மணிகண்டன். அதைக் கண்ட ராணியும் மந்திரியும் மற்றவர்களும் அதிர்ச்சியுடனும் பயபக்தியுடனும் மணிகண்டன் ஒரு சாதாரண குழந்தை அல்ல, ஒரு தெய்வப் பிறவி என்பதை உணர்ந்தனர். தனது அவதார நோக்கம் நிறைவேறிய பின் மணிகண்டன் தன் உண்மை வடிவத்தை மன்னருக்கு உணர்த்தி சபரிமலையில் தனக்கு ஆலயம் அமைக்குமாறு கட்டளையிட்டார். அவர் எய்த அம்பு விழுந்த இடத்தில் பந்தள மன்னரால் கோவில் எழுப்பப்பட்டது. இன்று ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி அன்று ஜோதி ரூபமாக ஐயப்பன் அருள் பாலிக்கும் அந்த இடமே நாம் வணங்கும் புண்ணிய பூமி சபரிமலை. முடிவுரை. ஐயப்பனின் இந்த மகத்தான பிறப்பு ரகசியம் என்பது சைவமும் வைணவமும் ஒன்றே. எந்தச் சூழ்நிலையிலும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஹரியும் ஹரனும் இணைந்து வந்தார்கள் என்ற அரிய தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. இந்த தர்மசாஸ்தா இன்றும் நம்மோடு இருக்கிறார். இருமுடி கட்டி பக்தி விரதம் இருந்து சரணம் ஐயப்பா என்று கோஷமிட்டு பதினெட்டு படி ஏறி அந்த மணிகண்டனின் பாதத்தை நாமும் தரிசிப்போம். இந்த அற்புதமான கதை விளக்கம் உங்கள் மனதில் பக்தி உணர்வை மேலும் தூண்டியிருக்கும் என்று நம்புகிறோம். Bhakti Vision Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஐயப்பனின் அருளை பெற எங்களுடன் இணைந்திருங்கள். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.